Hello friends, welcome to my channel sisters. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லபடியாக இருங்க. இந்த வீடியோ வந்து பொங்கல் அன்னைக்கு நான் சமைச்ச சமையல் வீடியோஸ் தான் எடுத்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் தான் சீசர் இந்த மாதிரி ஆகிட்டானா, அதுக்கப்புறம் வீடியோ போடுறதுக்குமே மனசு வரல. ரொம்ப நன்றி சிஸ்டர்ஸ். ஏன் அப்படின்னா நிறைய பேர் ஆறுதல் சொல்லியிருந்தீங்க. எனக்கு அந்த ஆறுதல் உண்மையிலேயே தேவைப்பட்டுச்சு. அப்படியா யாரும் இல்லாமல் உட்காந்துருக்கே இளையராணி அப்படிங்கிறீங்களா? கண்டிப்பாக அந்த நிலமையில தான் நான் இருக்கேன். உங்கள் கமெண்ட் செக்ஷனில் இருந்த ஒரு ஒரு சிஸ்டர்ஸோட ஆறுதலும் எனக்கு அவ்வளோ வந்து ரொம்ப ஒரு எனக்கும் ஆள் இருக்காங்க வருத்தப்படுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருந்தது. பொங்கல் அன்னைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷமுமே ஒரு ஒரு மனநிலையில் இருப்போம் இல்லைங்களா? எப்பயுமே கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருப்பேன். ஆனால் இந்த வருஷம் ஏதோ ஒரு இறுக்கமாக இருந்தது. ஒரு சில விஷயங்கள் முன்கூட்டியே உள்ளுணர்வுக்கு தெரியுங்குவாங்க இல்லையா? கை வந்து பழக்கப்பட்ட விஷயம் தானே அப்படின்னு அடுத்தடுத்து அது வேலையை செஞ்சிட்டு இருந்தது. ஆனால் மனசு வந்து என்னால் ஒருநிலைப்படுத்தவே முடியல, என்னன்னே தெரியல. ஆனால் சமையலாகட்டும், மற்றபடி சக்கரை பொங்கல் பொங்குறதாகட்டும் எல்லாமே வந்து நல்லபடியாகவே முடிஞ்சுது. இப்போ வீட்லேயே உட்காந்துருக்கிறதுனால ரொம்ப நினைவுகள் வந்து சீசரோட நினைவுகள் வந்து வந்து போகுது. நான் உட்காந்துருப்பேன் ஜன்னலில் வந்து, அதாவது அந்த கம்பி கேட்டில் வந்து பார்ப்பான். அதுக்கு பசிச்சதுன்னா வந்து நிற்பான். அது வந்து நம்ம பிஸ்கெட் போட்ட உடனே நல்லா கடகடன்னு சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிட்டு போய் சமத்தாக போய் படுத்துக்குவான். சில விஷயங்கள்லாம் இன்னுமுமே வந்து ஒரு மாதிரி பக்குன்னு இருக்குது. ஏன்னா கேட்டு திறக்கிறப்போ சீசர் வந்து உடியாந்துருவானோ, யாரையாவது கடிச்சிருவானோ அப்படின்னு சொல்லிட்டு எப்பயுமே கொஞ்சம் அலர்ட்டாக தானே கேட்டை திறப்போம். அந்த உணர்வு இன்னமுமே என்னை விட்டு போக மாட்டேங்குது. நைட்டு சாப்பாடு போடணும், அது ஒரு வேலை. அந்த மாதிரி இது ஒரு 2-3 தொடர்ச்சியாக செய்யக்கூடிய விஷயங்கள் இன்னும் மனசை விட்டு போகலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த பொங்கல் வேலைக்குள்ளே போயிடலாம். எப்பயும் பொங்கல்னால் கம்பல்சரி சாரீ கட்டுவேன். அன்றைக்கி வந்துட்டு மனசு சரி இல்லை தான், எனக்கு அதை கட்டிக்கணும் அப்படிங்கிற ஒரு நினைவே இல்லை. ஆனால் புது நைட்டி ஒன்று இருந்ததுன்னு எடுத்து போட்டுக்கிட்டு, நம்ம தீபாவளிக்கு தான் 4-5 வாங்கணும் இல்லையா, அதில் ஒரு நைட்டி எடுத்து போட்டுட்டு நான் பாட்டில் செஞ்சுட்டே இருந்தேன். எப்பயும் போல் அடுப்புக்கு வந்து முதல்ல தீபாராதனை காட்டி தேங்காய் சாரி வாழைப்பழம்லாம் வச்சு நல்லா படைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம பானை தூக்கி வைப்பேன். இதுவும் நானாக கற்றுக்கிட்டது தான். இதில் ஏதாவது தவறு இருந்தால் சொல்லுங்கள், நம்ம அடுத்த பொங்கலுக்கு மாற்றிக்கிறேன். நிறைய லென்த்தாக எடுக்கலப்பா, அப்பப்போ வந்து எடுத்துக்கிட்டது. சக்கரை பொங்கல். இன்றைக்கி சமையல் வந்துட்டு நமக்கும் அப்புறம் நம்ம ஃப்ரெண்டு ஆரியம்மா சித்ரா இருக்காங்க இல்லையா, அவங்க வீட்டுக்கும் சேர்த்து தான் நான் பண்ணியிருந்தேன். சும்மா ஷேர் பண்ணிக்குவோம் இல்லையா, அந்த மாதிரி தான். ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருந்தது எனக்கு, என்னையை பொறுத்த வரைக்கும். இங்கே பாருங்கள், நம்ம வீட்டு வாழை மரத்தில் வந்து கொலை தள்ளி இருந்தது. முழு அதாவது தாராக அறுக்க முடியல, அதனால் கீழேருந்தே ஒரு 10-15 காயாக பறிச்சுக்கிட்டோம். முதல்ல வந்து வேக வைக்கிற பருப்பு வகைகள் எல்லாம் தனியாகவும், அப்புறம் உருளைக்கிழங்கு அது மாதிரி வேக வச்சு எடுக்கிற ஐட்டம் எல்லாத்தையுமே முதல்ல நான் ரெடி பண்ணிக்கிட்டேன். ஃபஸ்ட்டு துவரம் பருப்பும் பாசிப்பருப்பும், துவரம் பருப்பு சாம்பாருக்கு, பாசிப்பருப்பு கூட்டுக்கு, உருளைக்கிழங்கு வந்து நம்ம கார வறுவலுக்கு. காய் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இந்த தலைவாழெல்லாம் கட் பண்ணிவிட்டு வெங்காயம் உரித்து எல்லாமே க்ளீனாக இருக்குது. பட்டாணி பச்சை பட்டாணின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எப்பயுமே நடக்கிற கூத்து தான். இங்கே பாருங்கள் எவ்வளோ கலர் வந்து கலந்துருக்காங்க. நான் ஊற வைக்க மறந்துட்டேன், அதனால் வந்து இந்த மாதிரி ரெடிமேடாக கிடைக்கிறத வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். இது நார்மலாக உருளைக்கிழங்கு வறுவல் பண்ணுவோம் இல்லையா, அது மாதிரி செஞ்சது தான். ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சாதாரண சமையல் வீடியோ தான். அப்படியே பார்த்துட்டே இந்த ஒரு விஷயத்தை பேசலாம். இப்போலாம் வந்து என்னை வந்து கல்யாணம் பண்ணுறப்ப ஒரு வேலைக்கெலாம் போகக்கூடாது அப்படி சொல்லி தான் கல்யாணம் பண்ணாங்களே. ஆனால் இப்பப்போ வந்து வேலைக்கு போயிருந்தால் நல்லா இருந்திருக்குமோ, நம்ம சும்மா தான் இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன் அப்படி தோணுது, அது இப்போ ஏன் கஷ்டமாக இருக்குது அப்படின்னா, தேவையில்லாத சிந்தனைகள் வந்து நம்மளை போட்டு கொலையாக கொல்ற அளவுக்கு நமக்கு வந்து மண்டையில் லோடு ஏற்றி விட்டுறாங்க. இப்போ நம்ம ஒரு வேலைக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம சிந்தனையெல்லாம் அதை நோக்கியே இருக்கும். அப்புறம் குழந்தைங்களுக்கு வந்து என்ன பண்ணுறது எது பண்ணுறது அப்படி இருக்கும். அப்புறம் வீட்டு வேலை, வேறு எதை பற்றி சிந்திக்கிறதுக்கே வந்து நமக்கு டைம் இருக்காதோ அப்படின்னு எனக்கு இப்போ ஒரு சின்ன ஒரு ஆசை வந்து தோணுது. ஒன்றும் செய்ய முடியாது, காலம் கடந்து பல வருடங்கள் ஆகிப்போச்சு. இது சும்மா உங்கள்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சு. உங்களுக்கு இப்போ யாருக்காவது வேலைக்கு போகணுன்னு தோணிகிட்டு இருக்கா அப்படின்னு எனக்கு கொஞ்சம் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இது வந்து நம்ம இண்டஸ் வேலியில் வந்து வாங்கின பாத்திரம். இது கிட்டத்தட்ட ஒரு 2000 ரூபா சொச்சோன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் இதுவும் இன்னொரு ஒரு பாத்திரம், பெரிய பாத்திரம் இருக்குது. அதை பற்றி நான் நல்லா சமைச்சிட்டு அது என்ன மாதிரியா இருக்குது அப்படிங்கிறதையும் சேர்த்து நான் உங்களுக்கு வந்து வீடியோவாக கொடுக்க பார்க்குறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அதோட டிசைனும். அதோட மூடிக்கு மேலே ஒரு சில்வர் கலரில் பட்டன் மாதிரி கொடுத்துருந்தாங்களே, அந்த பிடிச்சி தூக்குற இடம், அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதெல்லாம் ஒரு பாயிண்ட்டாக அப்படிங்கிறீங்களா? இல்லை, எனக்கு அதை வாங்கணும்னு ஆசை, வாங்கியாச்சு. எனக்கு இந்த பாத்திரத்தில் பணம் போடுற பழக்கம் எப்போ தான் போகும்னு எனக்கே தெரியல. ஆனால் இது உண்மையிலேயே ரொம்ப ஒர்த்தாக இருந்தது. நல்லா வதக்கிறதுக்கு கொள்றதுக்குலாம் ரொம்ப அது புது பாத்திரங்கிறதுனால மைண்ட் அப்படி செட் ஆயிடுச்சா என்னன்னு தெரியல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நல்லா 10லேருந்து 15 பேருக்கு மேலேயே கூட குழம்பு வைக்கலாம், அவங்க சாப்பிட்ற ஆட்களுடைய அந்த கெப்பாசிட்டியை பொறுத்து. எல்லா காயும் போட்டு பொங்கல் அன்னைக்கு வைக்கிற இந்த சாம்பார் மாதிரி வேறு நாளில் வச்சு பார்த்தா அந்த டேஸ்ட் வரவே மாட்டேங்குது. நீங்கள் அந்த மாதிரி ஏதாவது உணர்ந்திருக்கீங்களான்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், உண்மையிலே இந்த பாத்திரம் எனக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்கு எனக்கு அவ்வளோ ஜாலியாக இருந்தது. ரொம்ப காஸ்ட்லி தான், என்ன பண்ணுறது. ஆனால் இனிமேட்டுக்கு நான் இந்த மாதிரி பாத்திரங்களில் காசு போட மாட்டேன். வேணும்னா வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கடாய் வந்து கடைகளில் போய் நீங்கள் தொட்டு பார்த்து வாங்குங்க. ஏன்னா இந்த அமௌண்ட்லேயே நம்ம இன்னுமே நிறைய பாத்திரங்கள் எடுத்துடலாம் அப்படின்னு. ஏன்னா இப்போ அலுமினியத்தை ஒழிக்கணும், அது வந்து உடம்புக்கு கெடுதல் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதனால தான் நம்ம இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு தோணுது. ஒரு பெரிய அமௌண்ட் வந்து இதில் லாக் ஆகிக்கிச்சு. இன்னொரு ஒரு பெரிய பாத்திரமும் உங்களுக்கு காட்டி நான் கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் நான் வந்து விலாவாரியாக பேசுகிறேன். எனக்கு தெரிஞ்ச தகவல்களை ஷேர் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், இந்த பாத்திரங்கள்லாம் ஆனால் வந்து கிச்சனுக்கே ஒரு அழகு உண்டு பண்ணுது தானே. சாம்பார்லாம் தாளித்து விட்டுட்டு அடுத்து வந்து பாசிப்பருப்பு கூட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாசிப்பருப்பு கூட்டு வந்து சித்ரா வந்து எங்கள் ஃப்ரெண்டு பின்னாடி வீட்டில் இருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா, அவங்க வந்து இன்னும் சூப்பராக வச்சுருந்தாங்க. நான் வந்து தேங்காய், ஜீரகம், பச்சை மிளகாய் இதுதான் அரைச்சி ஊற்றிருந்தேன். அவங்க தேங்காய், பச்சை மிளகா, மிளகு, ஜீரகம், அப்புறம் இஞ்சி பூண்டு சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் அரைச்சி ஊற்றிட்டு சோம்பு போட்டு தாளிக்க சொல்லியிருந்தாங்க. செம்ம சூப்பராக இருந்தது. அவங்க மாட்டுப் பொங்கலுக்கு ரிட்டர்ன் கொடுத்துருந்தாங்களா, எக்ஸலண்ட்டாக இருந்தது. அவங்க சொன்ன மாதிரியே செஞ்சு ஒரு நாள் ரெசிபி போட்டு அவங்கள்ட்டே கொடுத்து செக் பண்ணிடலாம். இப்போ என்ன மாதிரி 40களில் இருக்கிறவங்க, இல்லைன்னா ஒரு 2 குழந்தைங்க இருக்கிறவங்க, தனியாக வந்து இந்த மாதிரி சூழ்நிலை காரணமாக என்ன மாதிரி பொங்கல் வைக்கிறவங்க, யாராவது ஃபீல் பண்ணியிருக்கீங்களா, நம்ம அப்பா அம்மா இருக்கிறப்ப வச்ச பொங்கல் மாதிரி இனி வரவே வராது அப்படின்னு சொல்லிட்டு? அம்மா வந்து மருதாணி வச்சு விடுவாங்க. பொங்கலுக்கு வந்து எங்களுக்கு வந்து ட்ரெஸ் கிடையாது, தீபாவளிக்கும் பிறந்த நாளுக்கும் தான். இருக்கிறதுலே புது ட்ரெஸ்ஸாக போட்டுட்டு நல்லா ஒரு லென்த்தாக ஒரு கரும்பு நல்லா அதுலேயும் கொஞ்சம் எட்ட எட்ட கணுவாக இருக்கிறதா பார்த்து அப்பா வெட்டி கொடுப்பாங்க. அதை எடுத்துகிட்டு ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் சேர்ந்துட்டு நாங்கள் ஜெயில் கார்னர் போலீஸ் குவார்ட்டர்ஸில் எங்கள் அண்ணா செட்டு, அப்போல்லாம் அவனா வாலிப பருவத்தில் இருந்த பையன், அந்த சோட்டு பசங்கள்லாம் வந்து அந்த போட்டிங்கெல்லாம் வைப்பாங்க. ஒரு நாள் ஃபுல்லாக நாங்கள் அந்த கிரவுண்ட்லேயே தான் இருப்போம். அங்கே ஆஞ்சநேயர் கோயில் ஒன்று இருக்குது, அதுக்கு முன்னாடி கொஞ்சம் பெரிய ஒரு கிரவுண்டு மாதிரி இருக்கும், ரோடு தான் அது, ஒரு கிரவுண்டு மாதிரி அரேஞ்ச் பண்ணி சூப்பராக வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து சில காரணங்களால் நம்ம இப்போ தனியாக பொங்கல் வைக்கிறோம். மற்றபடி மொத்தமாக ஃபேமிலியாக சேர்ந்து பொங்கல் வைக்கிறதுங்கிறது இன்னும் நல்லா தான் இருக்கும். ஏன்னோ மனித மனங்கள்லாம் வந்து இந்த மாதிரி நம்மளை தனியாக பொங்கல் வைக்கிற மாதிரி ஆக்கிட்டாங்க. ஓகே, நல்லபடியாக கூடிய விரைவில் பழையபடி பொங்கல் வைக்கணும்னு நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளவுதான். என்னோடய இலை கலர்ஃபுல்லாக இருக்குதா? எல்லா ரெசிபியுமே ஓரளவுக்கு வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி தான் இருந்தது. அதுவும் அந்த சாம்பாரில் நெய்லாம் ஊற்றி சாப்பிட்றப்ப அட்டகாசமாக இருந்தது. நான் அந்த இலையில வச்சுருக்கிறத நான் தான் சாப்பிட்டேன். அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த பச்சரிசி சாதம் தானே அது, அதில் நல்லா தயிரை ஊற்றி ஒரு 2-3 தடவை போட்டு நான் சாப்பிட்டேன். சாம்பாரும் கூட்டும் அது பாட்டில் போயிட்டே இருந்தது. இது உருளைக்கிழங்கு வறுவல் கேட்கவே வேண்டாம். எனக்கு வந்து ரொம்ப சமையல் பிடிச்சிருந்தது, ஓரளவுக்கு நல்லாவும் இருந்தது. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நம்ம தோட்டத்தில் வந்து கத்திரிக்காய் செம்ம காய்ப்பு. நம்ம தோட்டத்தில் 2 வகையான காய், இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஒன்று, அப்புறம் வெள்ளை கத்திரிக்காய் ஒன்று. வெள்ளை கத்திரிக்காயை பார்த்து எங்கள் வீட்டுக்காரர் அவ்வளோ கிண்டல் பண்ணாங்க. ஆனால் அதுதான் சூப்பராக இருக்குது. இப்போ இந்த குண்டு கத்திரிக்காய் பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது, ஆனால் அவ்வளோக்கா அது டேஸ்ட்டு சரிப்படலை. நம்ம வீட்டு கத்திரிக்காய் நம்ம வீட்டு முருங்கைக்காய் போட்டு சாம்பார் வச்சா அவ்வளோ திவ்யமாக தேவாமிர்தமாக இருந்தது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? கண்டிப்பாக இது பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். போன வீடியோ பேசிகிட்டு இருந்த மனநிலையிலேருந்து கொஞ்சம் வெளியில் வந்திருக்கேன், முழுசாக என்னால் வர முடியல. உங்கள் எல்லாருடைய அன்புக்கும் அந்த கமெண்ட் செக்ஷனில் நான் படித்தப்போ எனக்கு ஆள் இருக்காங்க, எனக்கும் மக்கள் இருக்காங்க, நானும் 4 பேரை சேர்த்து வச்சுருக்கேன் அப்படின்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது உண்மையிலேயே. இது சும்மா வார்த்தை ஜாலத்துக்காக சொல்லக்கூடிய விஷயம் இல்லை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப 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 நன்றி உங்கள் அன்புக்கு. அப்புறம் இங்கே பாருங்கள், இதை வந்து சொல்ல மறந்துட்டேன். நம்ம வீட்டு மாடியில் வந்து ஏற்றி விட்ருக்கோம் அந்த அவரைக்காய், கோழி அவரை, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுவும் சாம்பார் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்த வீடியோவில் புது பாத்திரம் கொஞ்சம் இருக்கு இல்லையா, அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.